இந்த புத்தக திருவிழாவை வெற்றி திருவிழாவாக மாற்றி இருக்கின்ற புத்தக பிரியர்களே, சக்தியின் வடிவங்களாக என் கண்களுக்கு தென்படுகிற தாய்மார்களே, இளமை உன் தோள்களில் இருக்கும் போதே எது நிஜம் என்பதை எட்டிவிடு, எழுதியபடிதான் நடக்கும், எல்லாம் விதிவசம் என்பதை விட்டுவிடு என்று காத்திருக்கிற இளைய வட்டாளமே, எங்கே கொஞ்சம் உங்கள் பாதங்களை பாருங்கள், என் வணக்கம் வந்து சேர்ந்திருக்கும்.
எல்லாரும் காலை கொஞ்சம் தேடி பாருங்க, அவர் வணக்கம்லாம் வந்துருச்சான்னு பாருங்க. உண்மையிலே ஒருத்தர் கீழே குனிஞ்சு பார்க்குறாரு, வந்திருக்காங்க. அவர் சொல்றதெல்லாம் நம்புறாங்க பாருங்க மக்கள். எங்கே பாருங்கள் உங்கள் பாதங்களை, என் வணக்கம் வந்து சேர்ந்திருக்கா என்று அப்படின்னா ஒருத்தர் கீழே பாருங்க.
திருவள்ளுவர் திருக்குறள் எழுதுவதற்கு துணை நின்றது எழுத்தாணி. திருவாரூர் ஆழி தேர் கம்பீரமாய் நடந்து வருவதற்கு துணை நிற்பது அச்சாணி. சினிமாவில் கொடிகட்டி பறந்தது ஹன்சிகா மோத்வானி. திண்டுக்கல்னா ஒண்ணு பிரியாணி, இன்னொன்னு எங்க அண்ணன் லியோனி.
எதை எதையா முடிச்சு போடுவ? ஹன்சிகா மோத்வானி, பிரியாணி லியோனி. அநேகமா எங்க அண்ணன் டி ராஜேந்தரோட பாதிப்பு விஜயகுமார் இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் ஒருத்தர் தான் இந்த ஃபார்முலாவுக்கே சொந்தக்காரர். இந்தியாவின் தலைநகர் டில்லி, செவுத்துல ஓடுறது பள்ளி, பையங்க விளையாடுறது கில்லி, குளத்துல பூக்கிறது அல்லி, செத்தா எரிக்கிறது கொல்லி. டில்லிக்கும் கொல்லிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அவர் அண்ணன் தான் இந்த ஃபார்முலாவை அழகாக கொண்டு வருவார். அதை எல்லாரும் கேட்கறதுக்கு லாஸ்டா ஒரு மெட்டீரியல் போடுவார் பார்த்தீங்களா? செத்தா எரிக்கிறது கொல்லி, ஆ டண்டனக்கா ஆ டனக்குனக்கா அப்படின்னார். அது மாதிரி டி ராஜேந்தர் ஃபார்முலா.
வளமான வாழ்க்கைக்கு வழிகாட்டுவது இலக்கிய களம் அப்படின்னு நான் பேச வந்திருக்கிறேன் நீதிபதி அவர்களே. நீதிபதி அவர்களே, சினிமா பாடல் எல்லாமே வழிகாட்டுதா? நீ சிந்திச்சு பாருங்க. இலக்கியங்கள் தான் வழிகாட்டும். தமிழருடைய பெருமைய இலக்கியங்கள் தானே. தமிழருடைய மொழி வளம், தமிழர்களுடைய இலக்கியம் காட்டுகிற பண்பாட்டு வளம், tamil பண்பாடு, அதுதான் இந்த சிறப்பு. உலகம் முழுவதும் தமிழரின் பெருமையை பேசுவது யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற இலக்கிய வழிதானே மிஸ்டர் இனியவர்.
உன்னையே தான் கூப்பிடுறாரு. இங்க உட்காந்து பத்திரம் எழுதிட்டு இருக்க, அவர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இதுக்கு இணையான திரைப்பட பாடல் உன்னையால சொல்ல முடியுமா? கேட்டிருக்காரு, பதில் சொல்லணும்.
உலகம் வியக்கிறது தமிழருடைய அந்த பொதுமைத்துவத்தை பார்த்து.
நயாகரா நீர்வீழ்ச்சிக்கு வாசலிலே நல்வரவு என்கிற தமிழைத்தான் எழுதி போட்டிருக்கிறார். ஐநா சபையிலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் தான். இனி இவன் சொல்ற பார்த்தையா, ஐநா சபையில எழுதி போட்டிருக்கிறான். நீதிபதி அவர்களே, சினிமாவுக்கும் வாழ்க்கைக்கும் நிஜ வாழ்க்கைக்கும் ஒண்ணுதான் வித்தியாசம். சினிமாவுல எல்லா பிரச்சனைகளையும் முடிஞ்ச பிறகுதான் திருமணம் நடக்கும். ஆனா நிஜ வாழ்க்கையில திருமணம் நடந்த பிறகுதான் எல்லா பிரச்சனையும் வரும்.
அருமையான பஞ்சு டைலாக், அடுத்த படத்துல வச்சிட வேண்டியதுதான்.
நீதிபதி அவர்களை, பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சொன்னது திருக்குறள். அறிமதி அழகா சொல்வார், உரை ஊற்றி ஊற்றி உரை ஊற்றி ஊற்றி புளிக்க வைத்தாலும் புளிக்காத ஒரே பால் தந்தை தந்த நம் தந்தை தந்த தாய்ப்பால், அதுதான் முப்பால் என்று திருக்குறளை சொல்லுகிறாரே. அந்த திருக்குறளிலே இருக்கிற கருத்துக்கள் வாழ்க்கைக்கு வளம் காட்டுவது இல்லையா? மனத்துக்கண் மாசு இலனாதல் அறம். இதை விட எளிமையா 1.75 அடியிலே உலகத்தை அளந்து காட்டினாரே, அதுதாங்க வாழ்க்கைக்கு வழிகாட்டணும். உங்க சினிமா வழிகாட்டுமா? சினிமாவை பார்த்து கொலை பண்ணேன்னு சொல்றானே, 100வது நாள் படத்தை பார்த்தாங்க இந்த கொலையை பண்ணேன்னு சொன்னானே, எந்த இலக்கியத்தை படித்து கொலை செய்தேன் என்று சொன்னா? சினிமாவை பார்த்து பாட்டெல்லாம் நல்லாவா இருக்குது?
தீர்ப்புல
நீங்க பாட்டெல்லாம் சொல்றீங்க. நான் ஒரு பாட்டு கேட்டேன் சமீபத்துல. ஏன் நாங்க கும்பலாக சுத்துவோம், ஐயோ அம்மானு கத்துவோம், நாங்க கும்பலாக சுத்துவோம், ஐயோ அம்மானு கத்துவோம், கத்துறேன்னு கேட்டா வாயிலேயே குத்துவோம், எங்க புள்ளிங்க எல்லாம் பயங்கரம். இது வாழ்க்கைக்கு வழிகாட்டுமா? நீதிபதி அவர்களே, வாழ்க்கைக்கு வழிகாட்டுவது இலக்கியங்கள். திரைப்படம் வாழ்க்கைக்கு வழிகாட்டவில்லை. பாரதிதாசன் சொல்லுவார், ஒண்டமிழ் தாய் சிலம்பொழியின் முன்னேற்றம் ஒவ்வொன்றும் உன் முன்னேற்றம். எழுந்திருவாய் இளந்தமிழா கண்விழிப்பாய், இறந்தொழிந்த பண்டை நல புது புலமை அனைத்தையும் படைப்பாய், தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே. அது இலக்கிய வரி. உங்க சினிமா படத்தோட பேராவது தமிழ் வைக்கிறீங்களா? பேரு தமிழ்ல இருக்கா? பிகிலு, குத்து, வெட்டு, தம்மு, பீஸு, டானு, love today, clap, Sardar, parole, one way, one score, Jailer, Pista, the beginning, oh my God, Taanakkaran, hostel, selfie, Goondas, Chota, Mersal, coffee with Anu, coffee with Kadhal.
எப்படி அவ்வளோத்தையும் மனப்பாடம் பண்ண? ஏ அப்பா,
நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் ஒரு படத்தின் பேரு.
நீதிபதி அவர்களே, tamil உணர்வு இருக்கிறதா? சினிமா பேரே tamil இல்லையே சார், நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? ஆனால் எப்படி கவிதைகள் இன்றைக்கு சமூகத்துக்கு வழிகாட்டு. கண்ணதாசன் திரைப்பட பாடலை விட கண்ணதாசனுடைய தனிப்பாடல் சூப்பர் சிறப்பு, சிறப்பானது. நம்மால் முடியுமா என்று நீ எண்ணினால் நண்டு கூட சிரிக்கும். இலக்கிய வரியை பாருங்க. நம்மால் முடியுமா என்று நீ எண்ணினால் நண்டு கூட சிரிக்கும். நாளை விடியுமா என்று நீ எண்ணினால் நாயகன் தான் சிரிப்பான். சும்மா கிடப்பவன் சோம்பேறி, அவனிடம் சொர்க்கத்துக்கு என்ன வேலை? சுடுகின்ற கோடையில் வளைகின்ற ஏழையால் அமைந்ததே இன்பச் சோலை. கண்ணதாசனுடைய வரி. சுடுகாட்டு எலும்புதலை சோதித்து பார்த்ததிலே வடநாட்டு எலும்பு என்று வந்த எலும்பு இல்லையடி, தென்னாட்டு எலும்பு என்று தெரிந்த எலும்பு இல்லையடி. ஒரு நாட்டு மக்களுக்குள் ஓராயிரம் பிரிவை எரியூட்டவில்லையடி என்னாலும் துன்பமடி என்று எழுதியது வாழ்க்கைக்கு வழிகாட்டுது. உங்க சினிமா என்ன வழிகாட்டுது? ஒரு பாட்டு நேற்று பார்க்கிறேன். ஒரு தல காதலை தந்த இந்த தருதல மனசுக்குள்ள வந்த, தருதலை இல்லை, அப்புறம் மனசுக்குள்ள போறேன். ஒருதல காதலை தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த நானா வாத்தியார், எங்க நடுவரும் வாத்தியார் சொல்றேன், காதலிக்க கைடு இல்ல சொல்லி தர பாவாத்தி. உங்களை என்ன கூப்பிடுறேன், காதலிக்க கைடு இல்ல சொல்லித்தர பாவாத்தி அப்படின்னு சொல்றான். ஏன் உசுர ஓ உசுரா தாரே கைமாத்தி. டாக்டர் ஐயா, அது மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்குதா? என் உசுர உன் உசுராவும், உன் உசுர என் உசுராவும் மாத்தி தர முடியுமா? அடுத்த வரையும் சொல்றான்.
காதலிக்க கைடு இல்லை சொல்லி தர வாவாத்தி அப்படின்னு ஏன் கூப்பிடுறான்னா, கடைசி வரைக்கும் நான் வந்து 11th முடிக்கிற வரைக்கும் காமத்து பாலை மனப்பாட பாட்டில் வைக்கவே இல்லை. எப்போ காமத்து பால் சொல்லி கொடுத்தாங்கன்னா பிஎஸ்சி செகண்ட் இயர் படிக்கிறப்ப தான். காரணம் என்னன்னா, இந்த காதலை பற்றி சொல்லி கொடுக்கறதுக்கு வாத்தியார் இல்லை. அதனால தான் இந்த ஏக்கத்தில் பயில கூப்பிடுறேன், காதலிக்க கைடு இல்லை சொல்லித்தர வா வாத்தி. 5 சப்ஜெக்ட்ல 6வது சப்ஜெக்டா இதை வைக்கிறேன்.
நல்ல வழக்கம் நீதிபதி அவர்களே. இச்சுதா இச்சுதா ஒரு பாட்டு, இச்சுதா இச்சுதா கண்ணத்துல இச்சுதா பிச்சுதா பிச்சுதா, கண்ணத்தை பிச்சு தர முடியுமா? என்ன கற்பனை! அன்றைக்கு இருந்த பாடல்கள் அற்புதம், இன்னைக்கு இருக்குதா? சிலப்பதிகாரம் சொன்ன அறம் கருத்துக்கள். கோவலன் முறையில்லாத வாழ்க்கை வாழ்ந்தான், அவன் முடிவு என்ன ஆனது என்பதை சொன்னது சிலப்பதிகாரம்.
இயற்கை வாழ்த்து பாரதி மாதிரி சொல்ல முடியுமா? இந்த சமூகத்துக்கு சுற்றுச்சூழல் சிந்தனையை பாரதி கொண்டு வந்தா உங்க சிந்தனை ஏதாவது திரைப்படத்தில் இருந்துச்சா? காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீ கடலும் மழையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம் என்று பாடிய பாரதியுடைய சுற்றுச்சூழல் சிந்தனை இன்னைக்கு இருக்கா சினிமாவில? சினிமா என்பது குறுக்கு வழியில யோசிக்க வைக்குது. நல்ல பாடல்களை படிங்க, இலக்கியத்தை படித்தால் உங்களுக்கு தெரியும். சீதையின் மீது கள்ளக்காதல் கொண்ட ராவணனுக்கு ஏற்பட்ட அந்த அவமானத்தை சொன்னது கம்பராமாயணம். ஏதாவது ஒண்ணு உங்க சினிமா சொல்லுதா? சிலப்பதிகாரத்தை புதுக்கவிதையில சொன்னார் நீதிபதி அவர்கள். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் பொங்கலதார் சென்னி புலியோர் குறை போன்று இவங்கன் உலகளித்தலான், ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடும் திகிரி போல் பொற்போட்டு மேல் வளர்ந்தீர்களான், மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் தீங்கினில் வேலி உலகிற்கு அவன் குலத்தோடு ஓங்கி படம் கொள்கிறான். இப்படிலாம் இருந்தா நம்மால் படிக்க மாட்டான்றது மு மேத்தா அவர்கள் சிலப்பதிகாரத்தையே சுருக்கி சொன்னார். இயற்கையை நேசிக்கின்ற சிலப்பதிகாரம் தொடக்கமே இயற்கை நேசிப்பு. இன்னைக்கு சினிமாவில் ஏதாவது இருக்கா? இந்த ரெண்டு கருத்தோடு நான் நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். புதுக்கவிதையில சொன்னார் சிலப்பதிகாரத்தை மு மேத்தா அவர்கள். அந்த இலக்கியம் இன்றைக்கும் 12வது படிக்கிறப்ப நாம் படிச்சது ஞாபகம் இருக்குது. ஆனால் இன்றைக்கு திரைப்பட பாடல்கள் நேற்று பெய்த மழையில் இன்றைக்கு முளைத்த காளான்களாக இருக்கின்றன. ஆனால் சிலப்பதிகாரத்தை சுருக்கி சொல்றாரு. சிலப்பதிகாரம் இது தாள்களால் நடந்த கதை. கண்ணால் நகை செய்வாள் என்பதற்காகத்தான் கண்ணகி என்று பெயரிட்டார்களாம். கண்ணகி என்று பெயரிட்டதாலோ என்னவோ அந்த கண்கள் அழுது கொண்டே இருந்தன. மதுரையில் எரிந்த நெருப்பு மண்ணெண்ணெய் ஊற்றி வளர்த்ததில்லை, விழி நீர் என்னும் கண்ணெண்ணெய் ஊற்றி கண்ணகி வளர்த்தது என்று சிலப்பதிகாரத்தை சொல்லிக் கொடுத்தது இலக்கிய பாடல்கள். இது மாதிரி ஏதாவது இருக்கா? பாபர் மசூதி பிரச்சனை வந்தப்ப நெல்லை கண்ணன் ஒரு புதுக்கவிதை என்கிற இலக்கியத்திலே சொன்னார். ஐயப்பன் கோயிலுக்கு போறப்ப பாபர் எரிமலையில பேட்டை சொல்லி பாபர் மசூதிக்கு போயிட்டு ஐயப்பன் கோயிலுக்கு போறோம், அதை வச்சு சொன்னார் நெல்லை கண்ணன் மூன்றே வரியிலே. பாபருக்கும் ஐயப்பனுக்கும் உள்ள வழிபாட்டு உறவை பாபருக்கும் ராமருக்கும் கொஞ்சம் நீட்டி தொலையுங்களே என்று புதுக்கவிதையில சொன்னார் என்றால் அதுதான் வாழ்க்கை, அதுதான் வழிகாட்டுவது. நீதிபதி அவர்களே, அறிவுமதி அண்ணன் கவிதையோடு நான் முடிக்கின்றேன். அறிவுமதி அண்ணன் ஒரு கவிதையை சொல்லுகிறார் பாருங்கள். தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியாவருக்கு ஒரு குணம் உண்டு என்று பாடிய மரபிலே அறிவுமதி சொல்கிறார். முள்ளி வாய்க்கால் படுகொலை பற்றி. முள்ளி வாய்க்கால் முடிவில்லை.
மீண்டும் பிறப்பான் tamil பிள்ளை என்று முள்ளிவாய்க்கால் பிரச்சனையை சொல்லுகிறாரே, அதுதான் வாழ்க்கைக்கு வழிகாட்டும். உழைப்பவனுக்கு மொட்டையும் கோவணமும் தான். பழனிமலையை பார்த்து சொல்ற, உழைப்பவனுக்கு கோவணம் மொட்டை உறுதி என்று உணர்த்திய முதல் உழைப்பாளி பழனிமலை முருகன் என்று ஒரு கவிஞன் சொல்லுகிறான் என்று சொன்னார். பெண்மையை போற்றியது இலக்கியங்கள், அறத்தை சொன்னது, பாசத்தை சொன்னது, பண்பை சொன்னது, நீதியை சொன்னது, எல்லாவற்றையும் சொன்னது. ஆனால் இன்றைக்கு திரைப்படங்கள் விளக்கேற்றி வைக்கிறது இலக்கியங்கள், திரைப்படங்கள் ஊதி ஊதி முன்னேற்றத்தை தடுக்கிறது என்று சொல்லி காலத்தின் அருமை கருதி வியக்க வைத்த ரசிக பெருமக்களுக்கு நன்றி பாராட்டி, இலக்கியம்தான் வாழ்க்கைக்கு வழிகாட்டும். நன்றி, வணக்கம்.